வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் போட்டிருக்க எல்லா பிளேலிஸ்ட்டுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம அக்பர் பீர்பால் கதைகள் தான் பார்க்க போகிறோம். இப்போதான் நம்ம எல்லாரும் பணத்தை சேமிக்கிறோம். சேமித்து என்ன பண்ணுறோம்? அதை எங்கே வைக்கிறோம்? ஏதாவது ஒரு வங்கியிலேயோ இல்லை பங்கு சந்தையிலையோ முதலீடு செஞ்சு வைக்கிறோம். ஆனால் அப்போ அக்பர் காலத்தில் இந்த மாதிரி வங்கிகள்லாம் இல்லை. அப்போ அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, அந்த காலத்துல ஒரு பானைக்குள்ள காசை போட்டு அந்த காசை வந்து யாருக்கும் தெரியாத மாதிரி ஒளிச்சு வைப்பாங்க வீட்டுக்குள்ளேயே. அந்த காசை திருடன் வந்து திருடிட்டா அவங்களுக்கு தண்டனைகள் கடுமையா இருக்கும். ஏன்னா அது கண்டுபிடிக்கிறது ரொம்ப சுலபம். அதனாலேயே திருடர்களுக்கு தண்டனை அதிகமா இருந்துச்சு. அந்த காலத்துல திருடு நிறையா நடந்துச்சு. சரி, இப்ப இந்த கதையில இதே மாதிரி ஒரு செல்வந்தர் தன்னுடைய சேமிப்பெல்லாம் ஒரு பானையில போட்டு வச்சிருக்காரு. அவருடைய அந்த சேமிப்பு, அதாவது அந்த பணம் காணாம போயிடுச்சாம். அது விஷயமா பீர்பாலை பார்த்து அவர் பேசுறாரு. இந்த மாதிரி என்னுடைய வீட்டுல நான் என்னுடைய சேமிப்பெல்லாம் போட்டு ஒரு பானைக்குள்ள வச்சிருந்தேன், அந்த பானை காணாம போயிடுச்சு. கண்டிப்பா அந்த பானைய என் வீட்டுல வேலை செய்யற 10 வேலையாட்கள்ல யாராவது ஒருத்தர் தான் திருடி இருக்கணும் அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்ட பீர்பால், அப்படியா, சரி, எப்படி சொல்றீங்க இவ்வளவு தீர்மானமா, கண்டிப்பா அந்த வேலையாட்கள் தான் எடுத்திருக்கணும் அப்படின்னு, ஏன் வெளியில இருந்து வந்து யாருமே எடுக்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த செல்வந்தர், என்னுடைய வீட்டுல நான் நிறைய வேட்டை நாய்கள் வந்து வளர்த்துறேன். அந்த நாய்கள் எங்களுக்கு பரிச்சயமானவங்களை மட்டும்தான் வீட்டுக்குள்ள விடும், மத்தவங்கள விடாது. அப்படி பார்க்கையில வெளியில இருந்து யாருமே வந்து எடுக்கிறதுக்கு வழியே இல்லை. கண்டிப்பா இந்த 10 பேர்ல யாராவது ஒருத்தர் தான் இதை திருடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தீர்க்கமா சொன்னாராம். உடனே பீர்பாலும், சரி நீங்க நாளைக்கு அந்த 10 வேலையாட்களையும் கூட்டிட்டு என்னுடைய அவைக்கு வாங்க அப்படின்னு சொன்னாராம். அதே மாதிரி அந்த செல்வந்தரும் அடுத்த நாள் அந்த 10 வேலையாட்களையும் கூட்டிட்டு வந்தாராம். அந்த 10 வேலையாட்களுமே ரொம்ப பயத்தோட இருந்தாங்களாம். எங்க தவறுதலா நமக்கு தண்டனை கிடைச்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் பயந்து போய் இருந்தாங்களாம். பீர்பால் என்ன பண்ணாராம், எல்லார் கையிலையும் ஒரு குச்சியை கொடுத்தாராம். எல்லா குச்சியும் ஒரே அளவா இருந்துச்சாம். ஆக மொத்தம் 10 பேருக்கு 10 குச்சியை கொடுத்தாராம். அந்த குச்சியை கொடுத்துட்டு பீர்பால் இந்த மாதிரி அவங்க கிட்ட சொன்னாராம், இது வந்து சாதாரண குச்சி இல்ல, இது வந்து ஒரு மந்திர குச்சி. இந்த குச்சியை வந்து உண்மை பேசுறவங்க வச்சிருந்தாங்க அப்படின்னா அது வளராது, பொய் சொல்றவங்க யாராவது பிடிச்சிருந்தாங்க அப்படின்னா வளர்ந்துரும். அந்த மாதிரி உங்கள யாரு திருடலையோ அவங்களோட குச்சியெல்லாம் வளராது, யாரு திருடி இருக்கீங்களோ அவங்க குச்சி ஒரு இஞ்சி வளர்ந்துரும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம்.
சொல்லிட்டு, இப்ப நான் அவங்க எல்லாத்தையும் ஒரு அறையில போட்டு பூட்டி வைப்பேன். சரியா 1 மணி நேரம் கழிச்சு நான் திறப்பேன். அந்த 1 மணி நேரத்துல யாருடைய குச்சி 1 இன்ச்சு வளர்ந்துருக்கோ அவங்கதான் குற்றவாளி அப்படின்னு சொல்லி சொன்னாராம். சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஒவ்வொரு தனி அறையில போட்டு பூட்டியும் வச்சுட்டாராம். 1 மணி நேரம் கடந்து போச்சாம். அதுக்கப்புறம் அவரு அந்த அறையை திறந்து விட்டாங்களாம். உள்ள இருந்து ஒவ்வொரு வேலையாட்களுமே வெளியில வந்தாங்களாம். வந்தவங்களுடைய குச்சியெல்லாம் அங்க இருந்த காவலாளிகளை வச்சு அளந்து பார்க்க சொன்னாலாம் பீர்பால். காவலாளிகள் 9 பேருடைய குச்சியும் அளந்து பார்த்தாங்களாம். எல்லா குச்சியும் கொடுத்த மாதிரியே சம அளவா இருந்துச்சாம். சரி, பீர்பால் இதுல தோத்து தான் போயிட்டாரு அப்படின்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தாங்களாம். ஆனா கடைசியா வந்த ஆளுடைய குச்சி மட்டும் 1 இன்ச்சு கம்மியா இருந்துச்சாம். இதை பார்த்த காவலாளி பீர்பால் கிட்ட சொன்னாங்களாம். உடனே பீர்பால், அவன் தான் குற்றவாளி, அவனை கைது செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். எல்லாரும் புரியாம பார்த்தாங்களாம். என்ன பீர்பால், 1 இன்ச்சு வளர்ந்திருந்தா தானே வந்துட்டு குற்றவாளி, 1 இன்ச்சு குறைஞ்சிருக்கே அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு பீர்பால் சொன்னாராம், இது மந்திர குச்சி இல்ல, மாயாஜால குச்சியும் இல்ல, இது சாதாரண ஒரு குச்சி. இதை நான் தோட்டத்துல இருந்து எடுத்துட்டு வந்து சம அளவா வெட்டினேன். இப்ப என்னன்னா இது வளராது. இந்த தப்பு செஞ்சவங்க எங்க இது வளர்ந்துருக்குமோன்ற பயத்துல குச்சிய 1 இன்ச்சு வெட்டி இருக்கிறாங்க. அதனால்தான் இந்த வேலையாளுடைய குச்சி மட்டும் 1 இன்ச்சு கம்மியா இருக்கு அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்ட எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்களா. அதே மாதிரி தண்டனை நிறைவேற்றப்பட்டது. அக்பருடைய தலைநகரம் ஃபட்டபூர் சிக்ரி அப்படின்னு ஒரு இடம் ஆக்ரால. எப்பயுமே ஆக்ரால டிசம்பர் மாசம் ஆனா குளிர் அதிகமா இருக்கும். அதே மாதிரிதான் அந்த நேரத்திலையும் குளிர் ரொம்ப அதிகமா இருந்துச்சாம். நம்ம அக்பருக்கு குளிர்ல குதிரை ஓட்டுறது, அந்த இனிமையான காத்தை சுவாசிக்கிறது, இந்த மாதிரி விஷயம்லாம் ரொம்ப பிடிக்குமா. அப்படிதான் ஒரு நாள் அவர் காலையில நகர்வலம் போகும்போது ஒரு அழகான ஏரியை பார்த்தாராம். அந்த ஏரி அவ்வளோ அழகா இருந்துச்சாம் அந்த குளிர்காலத்துல. சரி, அந்த ஏரியை போய் இறங்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏரியில இறங்கி காலை வச்சாராம். அந்த தண்ணி அவ்வளோ குளிரா இருந்துச்சாம். ஐயோ, என்னால குளிர் தாங்க முடியல அப்படின்ட்டு அக்பர் அதுல இருந்து வெளில ஓடி வந்துட்டாராம். இதை பார்த்த காவலாளி சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், இப்பயே இது குளிருதுன்னு சொல்றீங்களே, இன்னும் இரவு நேரத்துல இதோட குளிர் கடுமையா இருக்கும் அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்ட அக்பர் அப்படியா அப்படின்னு யோசிச்சாராம். அக்பருக்கு தான் வந்து எல்லாத்துக்கும் சவால் விடுறது ரொம்ப பிடிக்கும்ல, அதனால அவர் சவால் விட யோசிச்சாராம். என்ன சவால் விட்டாரு அப்படின்னா, யாரு இந்த தண்ணியில இரவு முழுக்க கழுத்து வரைக்கும் தண்ணியில இரவு முழுக்க இந்த ஏரியில தங்கி உயிரோட வராங்களோ அவங்களுக்கு நான் 5000 பொற்காசுகள் பரிசா தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இதை வந்து ஊர் முழுவதும் அறிவிக்க சொன்னாராம். ஊர் முழுவதும் அறிவிச்சாங்களாம். யாருமே இதுக்கு முன் வரலையா. 5000 பொற்காசுக்கு ஆசைப்பட்டு யாராவது அற்பமா வந்து உயிரை விடுவாங்களா? ஐயோப்பா, அது எவ்வளவு குளிர் குளிர் தெரியுமா, இதுல போய் யாரு நிப்பாங்க அப்படின்னு யாருமே முன் வரலையா.
ஆனா அந்த துணி துவைக்கிற வண்ணான் மட்டும் அதுக்கு ஆர்வம் தெரிவிச்சாராம். அவருக்கு தெரியுமா அது ரொம்ப குளிரா இருக்கும்னு. இருந்தாலும் அவருக்கு அந்த குளிர் பழக்கப்பட்டதாம். ஏன்னா அவரு அதிகாலையிலே போய் அந்த ஏரியில துணி துவைப்பாராம். அதனால ஓரளவுக்கு நம்ம உடம்பு குளிருக்கு பழக்கப்பட்டது தானே, ஏன் நாம இது வந்து எடுத்துக்கூடாது? வந்தா 5000 பொற்காசு, போனா உயிர் தானே, நம்ம குடும்பம் வறுமையில வாடுது, நம்ம குடும்பத்தை காப்பாத்த இது ஒரு நல்ல முயற்சியா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்க பார்த்தாராம். அவரும் அக்பர்கிட்ட போய் சொன்னாராம். அக்பர் வந்து கேட்டாராம், நீங்க நல்லா தானே யோசிச்சு முடிவெடுத்திருக்கீங்க, ஏன்னா இதுல உங்க உயிரே போறதுக்கான அபாயமும் இருக்கு, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு முடிவெடுத்துக்குங்க அப்படின்னு அக்பர் சொன்னாராம். அதுக்கு அந்த தோபி சொன்னாரா, பரவாயில்லைங்க, என் குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுது, நான் இருந்து எதுவுமே பண்ண முடியல, நான் அந்த குளிரை தாங்கி ஜெயிச்சு வெளில வந்தேன்னா என் குடும்பம் நல்ல நிலைமைக்கு வரும், இல்லைன்னா என் குடும்பம் இன்னும் இதே மாதிரிதான் இருக்கும், நான் இருந்தும் ஒரு பிரயோஜனம் இல்லை, அதுக்கு இப்படியாவது நடக்கட்டும் அப்படின்னு சொன்னாராம். அக்பருக்கு இது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சாம். அக்பர் சொன்னாராம், நீ இல்லைனாலுமே, ஒருவேளை உன்னுடைய உயிர் இல்லைனாலுமே, நீ இறந்து போனாலுமே உன் குடும்பம் கஷ்டப்படாது, அதை நான் பாத்துக்குவேன் அப்படின்னு ஒரு வாக்குறுதி கொடுத்தாராம். கொடுத்துட்டு அவரை கூட்டிட்டு போய் அந்த ஏரியில விட்டாராம். விட்டுட்டு, நீ நானே காலையில வந்து உன்னை கூட்டிட்டு போறேன், நீ உயிரோட இருந்தாலும் சரி இல்ல பிணமா இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அக்பர் கிளம்பிட்டாராம். அங்க இரவு முழுவதும் அவரு அந்த தண்ணிக்குள்ள இருந்தாராம். தண்ணியில இறங்க போகும்போதே குளிர் தாங்க முடியாம கடவுளையே காப்பாத்து, கடவுளையே காப்பாத்து, கடவுளையே காப்பாத்துன்னு பல்ல கடிச்சுக்கிட்டு கண்ணை இறுக்க மூடிக்கிட்டு அவர் உள்ளுக்குள்ள போனதை அக்பர் பார்த்தாராம். பார்த்துட்டு அவருக்கே ஒரு மாதிரி கஷ்டமா தான் இருந்துச்சாம். அவர் அரண்மனைக்கு போயிட்டாராம். அந்த தோபி பக்கத்திலேயே ரெண்டு காவலாளிகள் இருந்தாராம். ஏன்னா அந்த தோபி இரவுல எங்கேயும் வெளியில வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த தோபி இரவு முழுசும் கடவுளை வேண்டிக்கிட்டே இருந்தாராம். அடுத்த நாள் காலையில விடிஞ்சிருச்சான். ஆச்சரியம் என்னன்னா அந்த தோபி உயிரோடு இருந்தாராம். இந்த கேள்விப்பட்ட அக்பருக்கு ஆச்சரியம் தாங்க முடியலையாம். அக்பரே போய் அவரை கூட்டிகிட்டு மேல வந்து அவருக்கு போர்வையெல்லாம் போத்தி விட்டு அவரை அரண்மனைக்கு கூட்டிட்டு வந்தாராம். கூட்டிட்டு வந்துட்டு உனக்கு நான் பரிசு தர போறேன் அப்படின்னு அறிவிச்சாராம். அப்படி அறிவிச்சிட்டு இருக்கும் போது அங்க இருந்த ஒரு அமைச்சர் எந்திரிச்சு, நீங்க பரிசு தரதுக்கு முன்னாடி இவர்கிட்ட ஒன்னு ரெண்டு கேள்விகள் கேட்கணும் அப்படின்னு சொன்னாராம். அக்பரும் கேட்டுக்குங்க அப்படின்னு சொன்னாராம். இல்ல, நீ இரவு முழுசும் என்ன பண்ணிட்டு இருந்த அப்படின்னு கேட்டாராம். இரவு முழுசும் நான் கண்களை மூடி கடவுளை தான் கும்பிட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னாராம். இரவு முழுசுமே நீ கடவுளை மட்டும் தான் கும்பிட்டுட்டு இருந்தியா அப்படின்னு கேட்டாராம். இல்ல இல்ல, கடவுளை கும்பிட்டேன், கொஞ்ச நேரம் என் குடும்பத்தை நினைச்சு பார்த்தேன், அப்புறம் கொஞ்ச நேரம் தொலைவுல இருக்கிற ஒரு சில ஒளி விளக்குகளை பார்த்தேன் அப்படின்னு சொன்னாராம். ஓ, எனக்கு இப்ப புரிஞ்சு போச்சு அப்படின்னு அந்த அமைச்சர் அக்பர் கிட்ட சொன்னாராம். என்ன புரிஞ்சுச்சு அப்படின்னு அக்பர் கேட்டாராம். மன்னரே, இவரு இரவு முழுசும் அந்த விளக்குகளை பார்த்துட்டு இருந்திருக்காரு. அந்த விளக்குகள்ல இருந்து வந்த சூட்டாலதான் இவர் உயிரோட இருக்காரு. இவர் உங்களை ஏமாத்திட்டாரு மன்னரே, அதனால இவருக்கு நீங்க எது பரிசு கொடுக்க வேணாம், இவரை தூக்கி வந்து சிறையில போட்டுருங்க அப்படின்னு சொன்னாராம். அக்பருக்கு அவரை சிறையில போடுற அளவுக்கு மனசு இல்லையா, அதனால தன்னை பரிசு மட்டும் கொடுக்காம அவரை வீட்டுக்கு அனுப்பிட்டாராம். அந்த தோபி ரொம்பவும் மன வருத்தத்தோட வீட்டுக்கு போனாராம். இதெல்லாம் பார்த்த பீர்பால் இவங்களுக்கு சரியான பாடம் புகட்டணும் அப்படின்னு நினைச்சாராம். பீர்பால் அன்னைக்கு தன் வீட்டுல பாயாசம் விருந்து இருக்கு, எல்லாரும் வந்துருங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கூப்பிட்டாராம். மன்னர் முத கொண்டு எல்லா அமைச்சர்களையும். எல்லா அமைச்சர்களும் மன்னர்களும் அன்னைக்கு சாயந்தரம் பீர்பாலுடைய வீட்டுக்கு போயிட்டாங்களாம். கூடவே மன்னரும் போனாராம். போயிட்டு எல்லாம் உட்காந்துட்டு இருந்தாங்களாம். பீர்பால் வந்து ஒரு 2 மணி நேரத்துல பாயசம் தயாராயிரும் அப்படின்னு சொல்லிட்டு போனாராம். 2 மணி நேரம் ஆகியும் ஆகலையாம். திருப்பி வந்து இன்னும் 1 மணி நேரத்துல பாயசம் தயாராயிரும் அப்படின்னு சொன்னாராம். திருப்பியும் ஆகலையா. திருப்பி வந்து இன்னும் 1 மணி நேரம் மட்டும் அப்படின்னு சொன்னாராம். உடனே கடுப்பான அக்பர், என்ன பீர்பால் நினைச்சிட்டு இருக்க நீ, எங்களுடைய நேரத்தெல்லாம் நீ வீணடிச்சிட்டு இருக்க, ஒரு பாயசம்ங்கிறதுக்கு 4 மணி நேரமா அப்படின்னு கேட்டாராம். ஐயோ மன்னரே, எனக்கு அதான் புரியல, இந்த பாயசம் ஏன் இன்னும் வேகலைன்னு சொல்லிட்டு, வேணா நீங்களே வந்து பாத்துக்குங்களேன் அப்படின்னு பீர்பால் சொன்னாராம். மன்னரும் உள்ள போய் பார்த்தாராம். பார்த்தா கீழே நெருப்பெரிதான், பாயசத்தோட பானை மேல மரத்துல இருக்குதான். கிட்டத்தட்ட அந்த நெருப்புக்கும் பாயசத்துக்கும் 10 அடி வித்தியாசம் இருந்துச்சாம். அந்த அமைச்சர் ஒருத்தர் கேள்வி கேட்டார் பாத்தீங்களா அவையில, அவர் வந்து பீர்பாலை பார்த்து கேட்டாராம், என்ன பீர்பால் விளையாடுறியா, நெருப்பு இங்க இருக்குது, பாயசம் பானை அங்க இருக்குது, அப்புறம் எப்படி அது வேகும், நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிற, எங்களெல்லாம் முட்டாள் நினைச்சிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த பீர்பால் சொன்னாரா, ஏன் ஒரு தோபி 2 மைலுக்கு தொலைவில் இருக்கிற விளக்கு பார்த்ததுனால அதுல இருந்து அந்த சூட்டால அவர் உயிரோட இருக்கும் போது வெறும் 10 அடி தொலைவில் இருக்கிற இந்த பாயச பானை வெந்துராதா அப்படின்னு கேட்டாராம். இதுக்கப்புறம் தான் அக்பருக்கு புரிஞ்சுச்சா நம்ம தப்பு பண்ணிட்டோன்ட்டு. பீர்பால்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு, திருப்பி நீ என்னோட கண்ணை திறந்துட்ட பீர்பால், எனக்கு புரிஞ்சு போச்சு, நான் அந்த தோபிக்கு நான் உரிய சன்மானத்தை கொடுக்குறேன், நன்றி பீர்பால் அப்படின்னு சொல்லிட்டு நன்றி தெரிவிச்சு போயிட்டாராம் அக்பர். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.